Hello மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் combo pack எல்லாத்துக்குமே சொல்லியிருப்பேன். அந்த த்ரீ தௌசண்ட் combo பேக் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃபைவ் தௌசண்ட் combo பேக். இதுக்கு என்ன ஃப்ரீயா கொடுக்க போறோம் பார்த்தா, இந்த வருஷம் வந்து ஒரு சேரீயை வந்து நம்ம ஃப்ரீயா கொடுக்க போறோம். இப்ப இதோட அன்பாக்சிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். யாருமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லாமே உங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா நியூ வெரைட்டி ஐட்டமா தான் இருக்கும். ஓகேங்களா? வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். எல்லாமே பார்த்துக்கோங்க. சேரீ நம்ம ஸ்டார்களோட டாப் கன் ஒரு பாக்ஸ், ஸ்மோக் த்ரீ பீஸ், மூணு பீஸ் மூணு கலர் ஸ்மோக் ஒரு பாக்ஸ், கம்பி எலக்ட்ரிக்கல் முப்பது சிஎம் ரெண்டு பாக்ஸ், பீகாக் ஃபெதர்ஸ் அஞ்சு பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸ், நூறு பீஸ் நூறு பீஸ் பிஜிலி பாக்கெட் ரெண்டு பாக்கெட்டு, பத்து சிஎம் பென்சில் பத்து பீஸ் கொண்டது அஞ்சு பாக்ஸ், பதினஞ்சு சிஎம் கிரீன் ரெண்டு பாக்ஸ். இது என்னன்னு பாத்தீங்கன்னா லவ்லி ஹார்ட் ஹார்ட் ஷேப்ல வந்து கம்பி நாலு நாலு கம்பி இருக்கும். நாலு கம்பியுமே நாலு வெரைட்டியா இருக்கும். அது ஒரு பாக்ஸ். நாலு அடி சாட்டை ரெண்டு பாக்ஸ். நம்ம வடிவேல் கம்பெனியோட விஸ்லிங் வீல் ஒரு பாக்ஸ். அஞ்சு பீஸ் போட்டோ பிளாஸ் ஒரு பாக்ஸ். கங்கா ஜமுனா அஞ்சு பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸ். ஸ்பின்னர் பம்பரம் பத்து பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸ். பத்து சிஎம் ரெட்டு அஞ்சு பாக்ஸ். அஞ்சு இன்ச்சு டீலக்ஸ் லயன் ரெண்டு பாக்கெட்டு. கிளாசிக் பாம் ஒரு பாக்ஸ். ஃப்ளவர் பாட் அசோகா பத்து பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸ். சோட்டா அவுட்டு சோட்டா ரெண்டு ரெண்டு பீஸு. சக்கான் டீலக்ஸ் ரெண்டு பாக்ஸ் பத்து பீஸ் கொண்டது. நம்ம ஸ்டார்களோட மியூசிக்கல் ராக்கெட் அஞ்சு பீஸ் கொண்டது ஒரு ஒரு பாக்ஸ்.
இது எல்லாம் இல்ல, இது என்னன்னு பாத்தீங்கன்னா நியூ வெரைட்டி ரொட்டேட்டிங் ஸ்பார்க்கிள். இதோட வீடியோ வந்து நம்ம ஷார்ட்ஸ்ல வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு பாக்ஸ் ஒரு பாக்ஸ். லூனிக் ராக்கெட் பத்து பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸ். ஹெலிகாப்டர் அஞ்சு பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸ். சக்தி விநாயகா கிட்கட் ஒரு பாக்ஸ். பட்டர்ஃப்ளை ஸ்பின்னர் பார்த்துருப்பீங்க, பட்டர்ஃப்ளை பத்து பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸ். ஏழு சிஎம் எலக்ட்ரிக் பத்து பாக்ஸ் பத்து பீஸ் கொண்டது ஒரு பண்டலு. ஸ்கை ஷாட் அவுட்ல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் லெவல் இதான், அது அஞ்சு பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸ். கோல்டு லட்சுமி ரெண்டு பாக்கெட். ஹைட்ரோபாம் ஒரு பாக்ஸ். ஸ்டார்வெல் டோரா சிங்கர் இது மெகாஸ் மினி சைரன் மினி சைரன் இது வந்து எப்படி பாத்தீங்கன்னா அஞ்சு பீஸ் அஞ்சு கலர்ல இருக்கும், விசில் சவுண்டோட வரும். நம்ம ஸ்டார்வெலோட டோரா சிங்கர் ஒரு பாக்ஸ். மெகா புல்லட், புல்லட்லயும் மெகா சைஸ் பத்து பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிங் ஆஃப் ஹிட்லர் அது ஒரு பாக்ஸ். சவர் புஷ்வான மாதிரி மல்டி கலர்ல வந்துடும், அது ஒரு பாக்ஸ். சக்கரம் பிக்கு பத்து பீஸ் கொண்டது பத்து பாக்ஸ் ஒரு பண்டல் போட்டிருப்போம். ஃப்ளவர் பாட்டு பிக்கில் பத்து பீஸ் கொண்டது அஞ்சு பாக்ஸ் ஒரு பண்டல் போட்டிருப்போம். அவுட்டு மூணு பீஸ் த்ரீ பீஸ் அது ஒரு பாக்ஸ். ஃப்ளவர் பாட் டீலக்ஸ் ரெண்டு பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸ். நாலு இன்ச்சு லட்சுமி பத்து பாக்கெட்டு ஒரு பண்டல் ஒரு ஒன்று. ரெண்டே முக்கால் குருவி இருபத்தி அஞ்சு பாக்கெட்டு ஒரு பண்டலு. மூன்றரை இன்ச்சு அவுட்டு ஒரு பீஸ் இருக்கும். இருபத்தி அஞ்சு ரைடர் அது ஒரு பாக்ஸு. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா முப்பது ஷர்ட் அது ஒரு பாக்ஸ். இது எல்லாமே சேர்ந்து நம்ம ஃபைவ் தௌசண்ட்க்கு கொடுக்கும். இதோட மதிப்பு பாத்தீங்கன்னா செவன் தௌசண்ட்க்கு வரும். நம்ம ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து சேரீயை வந்து ஒரு சேரீ வந்து நம்ம ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். சேரீ வந்து ஒன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா?
இப்போ இதெல்லாம் பார்த்துட்டீங்க. இதுதான் ஃபைவ் தௌசண்ட் ஃபேமிலி பேக்கோட வீடியோ. எல்லாமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு என்னடா ப்ராடக்ட் வச்சுக்கோங்க தெரியும். என்னடா கம்மியா இருக்கு ஃபைவ் தௌசண்ட் சொல்றாங்களே இது பண்ணுவீங்க, எல்லாம் நினைப்பீங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம நியூ வெரைட்டி, எல்லாமே நியூ வெரைட்டியா தான் போட்டிருப்போம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி உடனே order பண்ண சொல்லுங்க. இது வந்து நூறு பாக்ஸ் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.